ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் ஆனந்த். இன்றைக்கி நம்ம வந்து டுடே போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் பார்த்துருவோம். ஆல்ரெடி நம்ம எஸ்டர்டே நம்ம சொல்லியிருந்தோம், செவ்வாய்க்கிழமை கிளியராக கேப் அப் தான் நடக்கிறதுக்கு 80% வாய்ப்பு இருக்குது, மீதி 20% தான் கேப் டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படி சொல்லியிருந்தோம். ஆல்ரெடி நம்ம மேலே கொடுத்த லெவல்ஸ் பார்த்திங்கன்னா 25,000, அடுத்தது வந்து 25,050. ஸோ இந்த ரெண்டு லெவல் தான் நம்ம கொடுத்துருந்தோம். அதுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நாளைக்கு வந்து ஒரு ஷார்ட் கவரிங் நடக்கிறதுக்கான வாய்ப்பு 80% இருக்குது அப்படின்றத நம்ம கிளியராக சொல்லியிருந்தோம். இன்றைக்கி ஆல்ரெடி நீங்கள் மார்க்கெட் ஓப்பன் ஆகிருக்க பார்த்தாலே க்ளீனாக தெரியும் எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக ஓப்பன் ஆகிருக்குன்றது. நம்ம சொன்னது எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குதுன்றது உங்களுக்கு க்ளீனாக தெரியும். சரி, நம்ம 80% வந்து கன்ஃபார்மாக மேலே தான் ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொன்னது நீங்கள் எந்த கால்குலேஷனில் சொன்னீங்க சார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா வேறு ஒன்றுமே இல்லைங்க. 8ஆம் தேதி முடிஞ்சது பார்த்தீங்களா லெவலில். ஸோ அந்த முடிஞ்ச லெவல்லேருந்து நேற்றுக்கு முடிஞ்ச லெவல் அது வரைக்கும் நீங்கள் ஸ்கேல் வச்சு அளந்து பாருங்கள், கரெக்டாக ஒரு 113 பாயிண்ட் வரும். சரியா? அதே 113 பாயிண்ட்டை மேலே கொண்டு போய் இன்றைக்கி ஓப்பன் ஆகிடுச்சு பார்த்தீங்களா, அந்த ஓப்பன் ஆன இடத்துல வச்சு பாருங்கள், கரெக்டாக அக்யூரேட்டாக அதே 113 பாயிண்ட்டு கரெக்டாக ஓப்பன் ஆகிருக்கும். ஸோ இதுதான் நான் பாக்ஸ் தியரியோட கான்செப்ட்டு உங்களுக்கு புரியணும் அப்படின்றது கிளியராக சொல்கிறேன். எந்த இடத்துல நம்ம கணக்கு பண்ணணும், எந்த இடத்துல நம்ம கணக்கு பண்ணக்கூடாது அப்படின்றது ஒரு லெவல் இருக்குது. ஸோ நேற்றுக்கு வந்து நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாக்ஸ்க்குள்ளேயே ட்ரேட் நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம இந்த கீழே இருக்கிற 8ஆம் தேதி முடிஞ்ச லெவல்லேருந்து நம்ம அந்த பாக்ஸ் ஏரியோட கான்செப்டுக்கு மேலே 9ஆம் தேதி முடிஞ்சதோட லெவல் அது வரைக்கும் நம்ம ஸ்கேல் வச்சு அளந்து பார்த்து தான் நான் உங்களுக்கு கிளியராக அக்யூரேட்டாக சொன்னேன். 80% வந்து நம்மளுக்கு கேப்பப் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வாரத்துக்குரிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து 25,000 நம்மளுக்கு மேலே தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணுவாங்க மார்க்கெட்டில், மேக்ஸிமம் வந்து கேப் அப் ஓப்பன் பண்ணி கொடுத்து அங்கேருந்து கீழே இறக்குறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி அதுதான் நடந்திருக்கு. நம்ம வந்து நேற்றே சொல்லியிருந்தோம். என்ன சொல்லியிருந்தோம்னா, நாளைக்கு ஒரு ஷார்ட் கவரிங் கண்டிப்பாக இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். 80% வந்து சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி கிளியராக பார்த்தாலே உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஆல்ரெடி 80% வந்து எந்த அளவுக்கு கரெக்டாக அக்யூரேட்டாக வந்து ஷார்ட் கவரிங் முடிச்சிருக்காங்கன்றது. ஸோ நம்ம மேலே கொடுத்துருக்க லெவல்ஸ் பார்த்திங்கன்னா 25,050, அதிலேருந்து நம்ம கீழே பாக்ஸ் தேரி கான்செப்ட் இருக்குது பார்த்திங்களா, அந்த பாக்ஸோட டாப்பில் வச்சு நீங்கள் ஃபிப் டூல் போட்டு பார்த்தீங்கனாலே கிளியராக தெரியும் எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக நம்மளோடது ஒர்க்காக இருக்குன்றது.
கரெக்டாக மேலே போய் அங்கேருந்து 75% வந்து கீழே ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு திருப்பி அகைன் மேலே கொண்டு போய் நிப்பாட்டியிருப்பாங்க. இன்றைக்கி தான் உங்களுக்கு மார்க்கெட்டில் வந்து ஒரு பயம்ன்றது எந்த அளவுக்கு க்ரியேட் பண்ணியிருப்பாங்கன்றது தெரியும். ஏன்னா இந்த 75% டச் பண்ண உடனே அடுத்த செகண்டே வந்து மார்க்கெட் வந்து ஒரு பூமான மாதிரி ஒரு அக்ரெசிவாக வந்து ஒரு 50 பாயிண்ட்டுக்கு மேலே வந்து க்ளோஸ் வச்சாங்க. டக்குன்னு உடனே சடன் ஸ்பைக்கு. இதை தான் வந்து இன்ஸ்டன்ட் ஸ்பைக்குன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நடந்திருக்க எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பெரிய ஃபியர் உண்டு பண்ணியிருக்குன்றது உங்களுக்கே தெரியும். ஆனால் நம்மளுக்கு இந்த 52 வச்சுருந்தவங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்க ப்ராஃபிட் புக் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்தது என்ன பண்ணுவாங்க, நேராக மேலே தான் கொண்டு போய் நிப்பாட்டுவாங்கன்றது கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஸோ இன்றையோட போஸ்ட் மார்க்கெட் லெவல் இவ்வளோ தான் இன்றைக்கியோடது. சரி, இந்த 25,000 நம்ம எப்படி கால்குலேட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்றது உங்களுக்கு இது ஒரு சின்ன டவுட் இருக்கும். ஸோ ஆல்ரெடி நம்மளுக்கு செப்டம்பர் 1ஆம் தேதியே நம்மளுக்கு இந்த லெவல் வந்து கிடச்சிருச்சு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், செப்டம்பர் 1ஆம் தேதியே நான் உங்களுக்கு வந்து இந்த 25,011 போட்டு வச்சுருப்பேன். ஸோ அதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு இன்னொன்று ஒன்று போட்டு வச்சுருப்பேன், அதையும் பார்த்தீங்கன்னாலும் தெரியும். 25,300 போட்டு வச்சுருப்பேன் லெவல். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு கால்குலேஷன் தான், ஒரு கணக்கு தான். இது எல்லாமே வந்து நம்ம கணக்கு எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக ஒர்க் ஆகிருக்குன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். ஷேர் மார்க்கெட்னாலே எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு கணக்கு தான், அந்த கணக்கில் தான் மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இன்றைக்கும் அதுதான் நம்மளுக்கு நடந்திருக்குது. செப்டம்பர் 1ஆம் தேதி நம்ம போட்டு வச்சுருந்தது தான் இந்த இது. இந்த இதுலேயே நான் 700 பாயிண்ட் நான் சொல்லியிருப்பேன், 24,700 இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லியிருப்பேன். எதுக்காக நான் அந்த இம்பார்ட்டன்ட் சொன்னேன்? இந்த இதில் நீங்கள் வந்து அந்த செப்டம்பர் 1ஆம் தேதியோட இதுலேருந்து போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். அதில் 50% வந்து இந்த 24,700. ஸோ அந்த 50%ன்றனால தான் கரெக்டாக நான் உங்களுக்கு வந்து இது வந்து இம்பார்ட்டன்ட் மந்த்லியில் வந்து இந்த 24,700 வந்து இம்பார்ட்டன்ட் லெவல் அப்படின்றத உங்களுக்கு நான் அந்த மந்த் ஸ்டார்டிங்லேயே கிளியராக சொல்லியிருந்தேன். ஓகேவா? ஸோ வாங்க நாளைக்கு என்ன நடக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ நாளைய மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு நியூட்ரல் ஓப்பனிங்கில் இருக்கலாம். ஓகேவா? நியூட்ரல் ஓப்பன் பண்ணி 25,000க்கு மேலேயே ட்ரேட் நடந்துக்கிட்டு இருந்ததுன்னா நம்ம மேலே சொன்ன லெவல் ஆல்ரெடி 25,300 அது வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு டார்கெட்டாக வந்து நீங்கள் 25,150 ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட் டார்கெட்டு. செகண்ட் டார்கெட் வந்து 25,200 செகண்ட் டார்கெட்டு. அதாவது 25,000 மேலேயே ட்ரேட் நடந்துக்கிட்டு இருந்ததுன்னா, இல்லை சப்போஸ் கேப் டவுன் ஆகுது, கேப் டவுன் ஆகுதுன்னா கேப் டவுன் ஆகி அங்கேருந்து 25,000 போய் டச் பண்ணிவிட்டு திருப்பி அகைன் அங்கேருந்து கீழே டவுன்ஃபால் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ போன வாரம் நம்ம என்ன எக்ஸ்பிளைன் பண்ணன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். கீழே கொடுக்க வேண்டிய அந்த ப்ராஃபிட் புக்கிங்கை வந்து அவங்க மேலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்கன்றது உங்களுக்கு க்ளீனாக சொல்லியிருப்பேன். எத்தனாம் தேதியோடதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3ஆம் தேதி அண்டு 4ஆம் தேதி இந்த ரெண்டு டேட்லேயுமே உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் புக்கிங் வந்து மேலேருந்து பண்ணியிருப்பாங்க. க்ளீனாக பார்த்தாலே தெரியும். ஸோ அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ நாளைக்கு எப்படி மார்க்கெட் ஓப்பன் ஆகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா கவனமாக ட்ரேட் எடுங்க. ஓகே, என்னோட post market report and levels எல்லாமே உங்களுக்கு கிளியராக சொல்லிட்டேன். நோட் பண்ணாதவங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது வந்து உங்களுக்கு இன்னொன்று ஒன்று சொல்ல மறந்துட்டேன், அதையும் சொல்லிடுறேன். இந்த ஃபிப்டூல் வந்து மேலே அந்த 25,000க்கு மேலே போச்சுல்ல, ஸோ அது எந்த அளவுக்கு போயிருக்குது, எந்த அளவுக்கு நம்மளுக்கு கிளியராக ஒர்க் ஆகிருக்குன்றதை உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த 950 நீங்கள் எடுத்துக்கோங்க. 24,950 நம்ம ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தது தான். பார்த்தீங்கன்னா தெரியும், 24,950 வச்சுருக்கேன். ஸோ அதை அப்படியே கொண்டு போய் நம்மளுக்கு அந்த 25,050 அதில் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும் எந்த அளவுக்கு கரெக்டாக 75% மேலே ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு கீழே இறங்கியிருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியுதா க்ளீனாக? ஸோ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரு கால்குலேஷன் கணக்கு. நீங்கள் கணக்கு போட தெரிஞ்சு நீங்கள் கரெக்டாக மார்க்கெட் ப்ரெடிக்ட் பண்ணி நீங்கள் எடுத்தீங்கன்னா, லெவல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா, ட்ரேட் எடுத்தீங்கன்னா உங்களை பிடிக்கிறதுக்கு இந்த உலகத்தில் வேறு ஆள் யாருமே இல்லை அப்படின்றத நான் கிளியராக சொல்லுவேன். ஓகேவா? ஸோ இன்னையோட போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் பார்த்தாச்சு. நாளைக்கு லெவல்ஸும் நம்ம கொடுத்துட்டோம். ஸோ நோட் பண்ணாதவங்க நோட் பண்ணிக்கோங்க. 25,000க்கு மேலேயே ட்ரேட் நடந்துகிட்டு இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு டார்கெட் வந்து 25,150 அண்ட் செகண்ட் டார்கெட் வந்து 25,200 மேலே நடந்துருந்ததுன்னா, சப்போஸ் 25,000க்கு கீழே நடக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்மளுக்கு கீழே உள்ள டார்கெட் லெவல் வந்து பார்த்திங்கன்னா 24,850 ஃபஸ்ட் டார்கெட் வச்சுக்கோங்க. செகண்ட் டார்கெட் வந்து 700. ஓகேவா? 750 நம்மளுக்கு லெவல் இருக்குது ஆல்ரெடி. அது வந்து மேபி நாளைக்கு ஃப்ரைடே அந்த மாதிரி டைமில் நம்மளுக்கு ஒர்க் ஆகலாம். ஸோ 850 நீங்கள் லெவல் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. 25,000க்கு கீழே ட்ரேட் நடந்துருந்ததுன்னா, ஒரு வேளை கேப் டவுன் நடக்கலாம். கேப் டவுன் நடந்ததுன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து 24,750 வந்து டார்கெட், ஃபஸ்ட் டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மறக்காமல் நம்ம சேனலை வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணி அவங்ககிட்டையும் ஒரு இன்ஃபர்மேஷனாக சொல்லுங்கள். தெரியாதனமாக போய் ட்ரேட் எடுத்து லாஸ் பண்ணாமல் இந்த மாதிரி விஷயத்தங்களை கற்றுக்கிட்டு போய் ட்ரேட் எடுத்து லாபம் பார்க்க சொல்லுங்கள். ஓகேவா? Thank you for வாட்சிங் ஆல்.